ஹாய் டியர்ஸ், வணக்கம். நான் Sangeetha, smart fit and food. இன்றைக்கி நம்ம சூப்பரான சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், ரொட்டி எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்கும். சாதத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நாலு கிராம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா மிளகு, ஒரு அன்னாச்சி பூ மொக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து கல்பாசி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பட்டை, ஒரு ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துட்டு இதை வறுத்துக்கலாம். இதுக்கு வறுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்து வறுக்கிறப்போ நல்லா மணமாக இருக்கும் நம்ம வறுக்கையில் அந்த மல்லி, சோம்பு, கிராம்பு அந்த வாசனை. நெக்ஸ்ட்டு வந்து வரமிளகா உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்து இதை நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ரொம்ப கருப்பாகிற அளவுக்கு வறுத்துட்டிங்கன்னா கசப்படிக்க ஆரம்பிச்சிரும் நம்ம சோம்பு சீரகம்லாம். இந்த போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி மண் சட்டியில் செய்ய போகிறேன். மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு கிராம்பு, பட்டை, ஒரு ஏலக்காய், சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு வரமிளகாய். இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு வரமிளகாய் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெண்டு தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி சேர்க்குறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்சி வறுத்தோம்ல மல்லி, சீரகம், வரமிளகாலாம் சேர்த்து அந்த பவுடரை நம்ம இதை இதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வரல அந்த அளவுக்கு நல்லா வ இதை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு வருது. இப்போ க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன் சிக்கனை, அதை சேர்த்துக்கலாம். இதுக்குள்ள ஒரு அரை கிலோ சிக்கன் சேர்த்துக்கிறேன். பிராய்லர் சிக்கன் தான் அரை கிலோ. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி செம்ம சூப்பராக இருக்கும். சாதத்துக்கெல்லாம் பரட்டி சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். நான், ரொட்டி எல்லாமே ஹோட்டலில் டேஸ்ட், ஹோட்டலில் கிடைக்கும் அதே டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா பரட்டி விடுங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு வந்து தண்ணி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி வச்சா போதும். நான் வந்து ஜாராலாசின தண்ணி ஒரு கால் டம்ளர் சேர்த்துட்டு இன்னொரு கால் டம்ளர் சேர்க்குறேன். மொத்தமாகவே இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை டம்ளர் தான். இது பிராய்லர் சிக்கன் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே வந்துடும். ஒரு கொதி வரட்டும், மூடி வைக்கிறேன். இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இந்த மாதிரி சேர்க்குறப்ப அந்த இஞ்சி பூண்டோட வாசனையோட மணமாக நல்லாயிருக்கும். ஒரு கொதி வந்ததையும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு five minute to six minutes கழித்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தழை சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். சூப்பராக செம்ம டேஸ்ட்டான சிக்கன் கிரேவி ரெடி. ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக்கு ஷேரும் கொடுங்க. நான் இன்ஸ்டா பேஜ் வச்சுருக்கேன் தினந்தோறும்னு சொல்லிட்டு, அதையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.